பழியஞ்சிப் பாத்தூண் உடைத்தாயின் வாழ்க்கை வழியஞ்சல் எஞ்ஞான்றும் இல. பழிக்கு அஞ்சி சேர்த்த பொருளைப் பிறரோடு பகிர்ந்து உண்ணும் பண்பிலேதான் வாழ்க்கையின் ஒழுக்கமே இருக்கிறது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது க்யூப் நம்பர்ஸோட கூடுதல் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நேச்சுரல் நம்பர்ஸோட கூடுதலும் ஸ்கொயர் நம்பரோட கூடுதலும் இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்துருக்கோம். முன்னாடி உள்ள வீடியோஸ் பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், சேனல் பிளேலிஸ்ட்லேயும் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். முதல்ல நம்ம நேச்சுரல் நம்பர்ஸோடது ஸ்கொயர் நம்பரோட ஃபார்முலாவை ஒருக்கா ரீகால் பண்ணிவிட்டு இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுவோம். One plus two plus three plus etcetera n, இதோட ஃபார்முலா வந்து n into n plus one divided by two. அதே போல் one square plus two square plus three square etcetera n, இதோட formula n into n plus one into n plus two divided by six. Cube நம்பரோட ஃபார்முலா பார்ப்போம். க்யூப் நம்பரோட ஃபார்முலா வேறு எதுவும் இல்லை. ஃபஸ்ட்டு நேச்சுரல் நம்பர்ஸுக்கு நம்ம படித்த அதே ஃபார்முலாவில் ஒரு ஸ்கொயர் கூட போட்டாச்சுன்னா அதுதான் க்யூப் நம்பர்ஸோட formula. One cube plus two cube plus three cube plus etcetera n cube is equal to n into n plus one divided by two the whole square. Value ஃபார்முலாவில் அப்ளை பண்ணுவோம். அப்போ one cube plus two cube plus three cube plus etcetera ten cube is equal to ten into ten plus one divided by two the whole square. Value ten into eleven divided by two the whole square. five fifty-five the whole square. இதோட ஆன்சர் வந்து three zero two five. Next இதே ப்ராப்ளத்துக்கு ஒரு ஷார்ட்கட் பார்ப்போம். ஒன் கியூப் ஒன்லேருந்து தொடங்கி ஒரு பர்டிகுலர் நம்பர் வரைக்கும் தொடர்ச்சியாக வந்து ஒரு கியூப் நம்பர்ஸோட கூடுதல் கேட்டாங்கன்னா லாஸ்ட் இருக்க நம்பர் இன்ட்டு லாஸ்ட் இருக்கிறதுக்கு அடுத்த number next number eleven divided by two போட்டுட்டு the square எடுத்தால் ஆன்சர் கிடைக்கும். ஃபார்முலா ஞாபகம் இல்லைன்னா இதே மாதிரி ஞாபகம் வச்சுருக்கணும். லாஸ்ட் இருக்க நம்பர் இன்ட்டு அதுக்கு அடுத்த number divided by two the whole square. இப்போ கட் பண்ணும்போது five fifty five the whole square. Answer three zero two five.
Next பார்க்க போகிறது க்யூப் நம்பர்ஸ் தான். ஆனால் இடையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு பர்டிகுலர் நம்பர் வரைக்கும் கூடுதல் கேட்டாங்கன்னா எப்படி செய்யலான்னு பார்ப்போம். இது வந்து இதுக்கு முன்னாடி வீடியோஸில் நம்ம பார்த்த மாதிரியே ரெண்டு பார்ட்டாக ப்ராப்ளத்தை நம்ம பிரிக்கணும். ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து one cube, two cube, three cube etcetera twenty cube வரைக்கும் ஆன்சர் கண்டுபிடிக்கணும். ஷார்ட்கட் மெத்தட் படியே எழுதியிருக்கு. டுவெண்ட்டி லாஸ்ட் நம்பர் இன்ட்டு அதுக்கு அடுத்த number divided by two the whole square. Second பார்ட்டில் என்னென்னா நம்ம எது வரைக்கும் நமக்கு தேவையில்லை, ஃபோர்டீன் க்யூப் வரைக்கும் தேவையில்லை. அப்போ இந்த வேல்யூலேருந்து இந்த வேல்யூவை மைனஸ் பண்ணும்போது நமக்கு ஆன்சர் கிடைக்கும். இப்போ ஃபோர்டீன் க்யூப் வரைக்கும் ஒன் க்யூப்லேருந்து ஃபோர்டீன் க்யூப் வரைக்கும் ஆன்சர் கண்டுபிடிக்கணும். இப்போ fourteen cube fourteen into ஃபோர்டீனுக்கு அடுத்த number fifteen divided by two the whole square. இதை சிம்பிளிஃபை பண்ண பண்ணணும். ஃபஸ்ட்டு டூ கட் பண்ணும்போது ten, two ten the whole square. இதோட ஆன்சர் வந்து four four one zero zero. இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது seven into fifteen one nought five the whole square வரும். இதோட ஆன்சர் வந்து ஒன் ஒன் ஜீரோ டூ ஃபைவ். இனி இந்த ரெண்டு வேல்யூவும் மைனஸ் பண்ணும்போது நமக்கு ஆன்சர் கிடைக்கும். Four four one zero zero minus one one zero two five is equal to three three zero seven five. இதுதான் ஆன்சர். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஈவன் க்யூப் நம்பர்ஸோட கூடுதல் பார்க்க போகிறோம். டூ ஃபோர் சிக்ஸ் எக்ஸட்ரா இந்த மாதிரி ஈவன் நம்பர்ஸோட க்யூப் ஒரு பர்டிகுலர் நம்பர் வரைக்கும் கேட்டாங்கன்னா அதோட ஃபார்முலா என்னன்னு பார்ப்போம். Two into n by two n by two plus one the whole square. இதான் இதோட formula. Two into n by two into n by two plus one the whole square. இதில் அப்ளை பண்ணும்போது இப்போ டூ இன்ட்டு என்னுக்கு பதில் லாஸ்ட் இருக்க number twelve by two into twelve by two plus one the whole square. Simplify பண்ணும்போது டூ இங்கே சிக்ஸ் வரும், six six into six plus one the whole square. two into six into seven the whole square. two into forty-two the whole square. two into forty-two the whole square வந்து one seven six four. இப்போ இதை இதோட ஆன்சர் வந்து three five two eight the answer.
இப்போ ஒரு ஈவன் நம்பர் கேட்டாங்க, ஈவன் நம்பரில் க்யூப் நம்பர்ஸ் கேட்டாங்கன்னா அதோட formula two into n by two into n by two plus one the whole square. இதில் அப்ளை பண்ணும்போது நமக்கு ஆன்சர் கிடைக்கும். பார்க்க போகிறது க்யூப் நம்பர்ஸ் தான். அதோட ஆட் நம்பர், ஆட் நம்பரில் உள்ள எல்லா க்யூப் நம்பர்ஸோட கூடுதல் கேட்டாங்கன்னா என்ன ஃபார்முலான்னு இப்போ பார்ப்போம். One three five plus etcetera ஒரு பர்டிகுலர் நம்பர் வரைக்கும் ஆட் நம்பரோட கூடுதல் கேட்டாங்கன்னா, க்யூப் நம்பர்ஸோட கூடுதல் கேட்டாங்கன்னா ஃபார்முலா வந்து n in n plus one the whole square into n plus one the whole square minus two the whole divided by eight. இதான் இதோட formula. N plus one the whole square into n plus one the whole square minus two divided by eight. இனி ஃபார்முலாவில் அப்ளை பண்ணுவோம். என்னுக்கு பதில் என்ன போடணும்? லாஸ்ட் இருக்க number nineteen plus one the whole square into nineteen plus one the whole square minus two divided by eight. இப்போ twenty square into twenty square minus two divided by eight. Twenty square எவ்வளவு? Four zero zero four hundred minus two இங்கே divided by eight. Four hundred into three nine eight divided by eight. இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது eight five zero fifty into three nine eight is equal to one nine nine zero zero. இதுதான் இதோட ஆன்சர். வீடியோவில் க்யூப் நம்பர்ஸ், க்யூப் நம்பர்ஸ்லேயே ஆட் நம்பர், ஈவன் நம்பர்ஸ் கேட்டாங்கன்னா எந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி எப்படி செய்யணும்னு மெத்தட் பார்த்தோம். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு யூஸ்ஃபுல்லான மேக்ஸ் வந்து பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.